அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் ஸ்டாலின் வீட்டில் குவிந்த துணை இராணுவம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்கு. இப்போ அதிரடியாக இன்று காலை அதிரடியாக முதல்வர் ஸ்டாலினுடைய வீட்டில் அதே மாதிரி அவருக்கு சம்மந்தப்பட்ட இடங்களில் ஸோ தொடர்ந்து ரெய்டுகள் வந்து நடத்த போகிறதாக அமலாக்கத்துறை அதிரடியாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முடிவு செய்திருந்த நிலையில் இப்போ அதிரடியாக இன்று காலை முதல்வர் ஸ்டாலினுடைய வீட்டில் துணை இராணுவம் வந்து குவிக்கப்பட்டு பாதுகாப்போடு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து களத்தில் வந்து ஸோ இறங்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இன்று இரவுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக முதல்வர் ஸ்டாலினுடைய வீடு அதே மாதிரி ஒரு சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் நிறைய விதமான நிறைய வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருக்குது. அங்கங்கே அவருடைய வீடுகளை ஸோ ரைடுகள் வந்து இன்று ரைடுகள் வந்து நடத்த முடிவு செய்து உள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் ஸோ நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ தமிழகத்தில் முதல் வரலாற்றிலே முதல் முறையாக டாஸ்மாக் கூடிய ஸோ நிறுவனத்தில் ஸோ ரைடு வந்து நடந்தது. ஸோ இந்த ரைடில் குறைந்தபட்சம் 1000 கோடிக்கு மேலே மிக ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஸோ நிறுவனமாகி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போ இல்லாத அமைச்சராக வந்து இருக்கார். செந்தில் பாலாஜி அவர் மீது வழக்கு பதிவும் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கு பதிவுகள் அனைத்துமே இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு அனைத்துமே ஆதாரங்கள் வந்து இருக்குது. இதுக்கு பணங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சதுரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து விசாரிக்க அவர் சொல்லிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ ஸ்டாலினுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அனைத்து பணங்களுமே சென்றிருக்கு. இந்த பணத்தின் அடிப்படையில் தான் இப்போ சந்தேகத்தின் அடிப்படையில் ஸோ முதல்வர் ஸ்டாலினுடைய வீட்டில் இன்று காலை அமலாக்கத்துறை அதிரடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க. சில அவருடைய வீட்டில் அதிரடியாக ரெய்டுகள் வந்து இன்று காலையிலேருந்து ஸோ நடந்து வருவதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திமுக சேர்ந்த அமைச்சர்கள் அனைவருமே செய்த மிகப்பெரிய ஊழலில் ஸோ திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து இருக்குது. அனைத்துக்குமே திமுகவுடைய தலைமைகள் தான் இது எல்லாம் அனைத்துமே ஸோ முடிவுகள் வந்து செய்யும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru அவர்கள் வந்து சொல்லிய ஒரு தகவலால் இப்போ அரசியல்லே ஒரு புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில இன்று காலை முதல்வர் ஸ்டாலினுடைய வீட்டில் ரைடு நடந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ அமலாக்கத்துறை கஸ்டடியில் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கார். சில பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக சார்ந்த அமைச்சர்கள் திமுகவுடைய தலைமையகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கை வைத்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இப்போ 2026 தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஸோ அனைவருமே எதிர்பார்த்துட்டு வந்து இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்காக நிறைய பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக குவித்திருக்காங்க அப்படின்ட்டு அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக வந்து இருக்க. இருந்தாலுமே இந்த விஷயத்தின் அடிப்படையில் தான் அதிரடியாக அமலாக்கத்துறை அடுத்தடுத்து ஸோ ரேட்டுகள் வந்து நடத்தியிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.